ஸ்ரீ முத்தையா சுவாமி முத்தாயி அம்மனுடைய அனுகிரகத்தினாலும், உச்சியையா சுவாமியினுடைய அனுகிரகத்தினாலும், காமாட்சி அம்மனுடைய அருட்பெருங்கரையினாலும், உச்சையா ராக்காச்சி அம்மனுடைய அனுகிரகத்தினாலும் நமது ஆலயத்தை புதியதோர் ஆலயமாக அமைத்து மகா கும்பாபிஷேகம் செய்வதற்காக இன்றைய தினம் முதல் கட்டமாக இந்த அஸ்திர ஹோமங்கள் வாஸ்து சாந்தி பூஜையான நடைபெறுகிறது. அதாவது 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஆலயத்தை புனராத்தாரம் செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது ஆகம சாஸ்திரங்கள். ஒரு மாமாங்கம் என்று சொல்வார்கள். ஒரு வீடுன்னு இருந்தா அந்த வீட்டுக்கு தலைவன், ஒரு கிராமம் இருந்தா அந்த கிராம தலைவன், ஒரு ஆலயம் இருந்தா ஆலயத்திற்கு தலைவர், ஒரு நாடுனா நாட்டுக்கு ஒரு தலைவன், அரசன்னு சொல்லுவான். அதே போல நமது ஆலயத்திற்கு ஐயா அவர்களை தலைவராக நியமனம் செய்து விடுவார்கள். அவர்களை வச்சு சங்கல்பம் பண்ணி முதல்ல அவரோட நட்சத்திர பேருங்கள், இந்த கிராமம் சௌக்கியமா இருக்கணும், இந்த தெய்வத்தை குலதெய்வமா கும்பிடுறவாள்லாம் சௌக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நீங்க நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நடைபெறணும். எம்பெருமானுடைய கும்பாபிஷேக ஆலயம் வந்து சீக்கிரமா புது ஆலயமாக பொன் விரிவாக நமக்கெல்லாம் கும்பாபிஷேகத்தை காண வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் பங்கு பெற்று எல்லாம் வல்ல முத்தையா சுவாமி முத்தாயி அம்மனின் பரிபூர்ண திருவருளை பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோயிலுக்கு நம்ம பண்ணினோம் அப்படின்னா என்னைக்குமே நமக்கு குறைவு இருக்காது. இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் நம்ம கோயிலுக்கு கொடுத்தோம்னா நமக்கு 10 லட்சம் ரூபாய் சுவாமி நிச்சயம் கொடுப்பார். இது வந்து கண்கண்ட பலன். எனக்கெல்லாம் நிறைய அனுபவம், நான் சொல்லக்கூடாது. ஐயாலாம் பெரிய சர்வசாதாரண பெரிய கும்பாபிஷேகக்காரர், அவருக்கெல்லாம் நிறைய தெரியும். என்னை விட வயசு 74 வயசு ஆச்சு. அவரெல்லாம் சொல்லுவாங்க, ஆலயத்திற்கு பண்றது வந்து வீணே போகாது. நம்மளோட கூடவே இருப்பாங்க, அவனுக்கு உதவி பண்ணுவோம், ஆனா நம்மளை பத்தி அந்த பக்கம் போய் புரணி விடுவான். ஆனா சுவாமிகளுக்கு செய்யறது வந்து நமக்கு குறைவே இருக்காது, என்னைக்கும் நமக்கு அனுகிரகம். சுவாமிக்கு பண்றது அப்படின்னா நமக்கு பில்டிங்க்கு வந்து அஸ்திவாரம் போட்டது மாதிரி ஃபவுண்டேஷன். நம்ம வீடு கட்டுறோம், அந்த வீட்டுக்கு வந்து அஸ்திவாரம் நன்னா இருந்தா தான் வீடு நீண்ட நாளைக்கு நன்னா இருக்கும். அஸ்திவாரம் நன்னா இல்லாட்டினா அந்த வீடு நீண்ட நாளைக்கு இருக்காது. அதே போல இந்த சுவாமிக்கு செய்கின்ற நன்கொடைகள், தானங்கள், தர்மங்கள் எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு வந்து அஸ்திவாரம் மாதிரி, ஃபவுண்டேஷன் போட்டது மாதிரி. அதாவது நம்ம, நம்ம குழந்தைகள், நம்ம பேரம்பேத்திகள், நம்ம கொள்ளு பேரம்பேத்திகள்னு அந்த பலன்கள், அந்த சுவாமியினுடைய பலாபலன்கள் வந்து நம்ம வம்சத்துக்கே அனுகிரகம் பண்ணும். அதனால அந்த கோயிலுக்கு செய்வது என்னைக்குமே குறைவிலா நிறைவேன்னு பாடியிருக்கா. நம்ம கோயிலுக்கு